அத்தை, என்னத்த மான்குட்டி ஆட்டம் துள்ளி திரிஞ்சிட்டு இருந்தீங்க, இவ்வளோ கவலையா உட்காந்துருக்கீங்க.
ம்.
மனசே தாங்கலத்த உங்களை இப்படி பார்த்து.
இல்ல பிரியா, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வாரேன்னு சொல்லியிருந்தாங்க.
ம். உங்க அம்மா அப்பாவுமா?
ஆ,
சரி சொல்லுங்க.
அதுக்கு உங்க மாமாட்ட சொல்லி எங்க அம்மா அப்பா வாராங்க, போய் கறி எடுத்துட்டு வாங்க, அப்படியே வரும்போது மீன் வாங்கிக்கோங்க.
ம்.
அப்புறம்
என்னத்த உங்க வயசான அப்பா அம்மாவுக்கு இவ்வளோலாம் செய்யலாமா? காய் இது மாதிரி சாம்பாரா வச்சு ஆக்கி போட வேண்டியது தானே. எங்க அம்மாலாம் வந்து அப்படிதானே சொல்லுவீங்க, அதான்
இல்ல, என் அப்பா ஃபோன் பண்ணி ஆசையா கேட்டாரு.
ஓ சரி சரி, ஆசையா கேட்டாரா?
அது இல்லாம 10 முட்டை வாங்கி வேக போட்டுருமா, அப்புறம் காடை அதுல ஒரு 4 வாங்கிருமா.
இதுக்கு ரெண்டு பேத்துக்கா? ஆ. ஆனா இன்னைக்கு ஒரு ஸ்மெல்லு வர்றது மாதிரி தெரியலையே.
சொல்றத கேளு, கேட்கவும் மாட்டேன், என்னை சொல்ல விடவும் மாட்டேன். இதான் உன்கிட்ட இருக்க பிரச்சனையே எனக்கு.
என்ன என்னமோ பரம்பரை வியாதி மாதிரி பேசுறீங்க.
ஆமா, இதெல்லாம் சொன்னாரு என் அப்பா. அதுவும் பத்தாம ஆட்டுக்கறி ஒரு 2 கிலோ எடுத்துட்டு வாங்க. என் அப்பா அப்படியே அந்த நெஞ்செலும்புலாம் இருக்காரு, அதெல்லாம் நல்லா சாப்பிடுவாரு, கொழுப்பு கறியா பார்த்து எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொல்லலாம், அதெல்லாம் செய்ய முடியாது, உங்க அப்பனை ஆத்தாள் வந்தா பழைய சோத்தை போட்டு அனுப்புன்னு சொல்லலாமா அந்த மனுஷன்?
கரெக்டா தானே சொல்லியிருக்காரு. இல்ல அத்தை, இல்லக்கா, இப்படி போய் சொல்லலாமா? இது தவறான விஷயம். அவர் எப்படி ரைட்டா நினைச்சு சொன்னாரு நான் சொல்ல வரேன். அவரை நான் வந்து என்ன சொல்றது, நல்லா தான் பேசியிருக்காரு அவரு. இதை நினைச்சு எனக்கு சந்தோஷப்படுறதா என்ன போறது. சரி அத்தை, பரவாயில்ல அத்தை, அதுக்காக இவ்வளோ கவலைப்படுறீங்க?
ம்.
சரி நீங்க காசு வச்சிருந்தீங்கன்னா இந்த செயின் போட்டிருக்கீங்க, தோடு போட்டிருக்கீங்க, வளையல் போட்டிருக்கீங்க, இதுல ஒன்று அடகு வச்சு வாங்கி போட வேண்டியது உங்க அப்பா அம்மாவுக்கு.
இவ விட்டா நம்ம மொட்டை அடிச்சு மூன்றாம் மஞ்சள் போல. இவளை என்ன பண்றது இல்ல, இவளை ஒரு நாளைக்கு வச்சுக்கலாம்.
சரி அத்தை, இந்த ரெண்டு வளையல் அடகு வச்சு வாங்கிட்டு வாங்க.
அதுல இவ்வளவு விஷயம் சொன்னேன்ல, நீ ஏன் அவரு வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாருன்னு கேட்கவே மாட்டேன்ட்ட போ.
ஆ ஆமா ஆமா, ஆ அதை மறந்துட்டேன் பாருங்களேன். ஏன் அத்தை அப்படி சொன்னாரு?
ம்.
நல்ல மாமா தானே, நீங்க சொல்ற பேச்செல்லாம் கேட்பாரே.
அவரு வேமா வந்தாரு அன்னைக்கு, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து அடியே அப்படின்னாரு.
ம். ம்.
என்னங்க அப்படின்னு கேட்டேன். என் அம்மா வருது, என் தங்கச்சி வருது, என் அக்கா வருது, நான் போய் கறி எடுத்துட்டு வரேன்.
அதுக்கு மேல நான் சொல்லட்டா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்கன்னு? போயா போயா வேலை தவிர எனக்கு குளிர் காய்ச்சல் வருது, என்னால பண்ண முடியாது, ஊறுகாய் வச்சு கஞ்சியா வச்சு குடு அப்படின்னு சொன்னீங்களா?
ம். அத சொன்னேன்.
அதான் பள்ளிக்கு பள்ளி வாங்கிட்டாரு.
அதுக்குதான் அந்த ஆளு என் அம்மா வராங்க சொன்ன மட்டும் நீ அப்படி சொன்னேல, இன்னைக்கு உங்க அப்பனும் உங்க ஆத்தாலும் வந்தா நான் ஏன் செய்யணும்னு சொல்றாரு.
கரெக்டா தான் சொல்றாரு.
அத நான் முடிவு பண்ணிட்டேன்.
இன்னத்த வீட்டை விட்டு கிளம்ப போறீங்க? அத்தை வேணாம் அத்தை, வேணாம் அத்தை.
ஆஹா, நீ என்னதான் சொல்லு, இந்த வீட்டுல இனி நான் இருந்து இவன் கூட பொழைக்கவே மாட்டேன்.
இருங்க இருங்க இருங்க, இது எங்க வீட்டு கட்டப்பை மாதிரி இருக்கு.
கொச கட்ட பையன். உங்க வீட்டு கட்ட பையன் தானே, எங்க வீட்டு கட்ட பையன் தானே?
அத்தை அதுல என் மக துணி திருடிட்டு போறீங்க அத்தை.
ஏய், தம்பி மக ஒரு பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைக்கு போட்டுக்கிறேன். போடி. உன் மாமனாருக்கு
அடி பாவி திருட்டு மாமியாவே குடு.
கொடுக்க முடியாதுடி. இப்ப என்ன நீ நினைக்கிற? உன் மாமனார் மாதிரி நீ வாரியாடி மோதி பாக்குறியா?
யாரு பைத்தியக்காரியா இருக்கு மாமியா.
ஒரு கறி சோறு ஆக்கி போட வக்கத்தை உன் மாமனாரு, நீ வந்துட்ட. போடி, நான் போயிட்டு வரேன்.